Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் Mathew ஆறு பதினொன்று. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். ஒரு அருமையான வசனம். ஆண்டவர் இந்த ஜெபத்துல சொல்லிக் கொடுப்பாங்க. பர பரலோகத்தில் பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற ஜெபத்துல ஆண்டவர் சொல்வாங்க, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு என்ன ஆகாரம் வேண்டும்ன்றதை நீர் அறிந்திருக்கிறீர், அதை இன்றைக்கே எங்களுக்கு தாங்க. நீங்க ஆண்டவரை பார்த்து கேட்டு பாருங்க, அவர் கட்டாயம் உங்களுக்கு தருவார். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாங்க. அதனதன் நாட்கள்ல அதனதன் பாடு போதும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இன்றைய தேவையை உங்களுக்கு சந்திக்க வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை நினைக்கலாம், அடுத்த வேலைக்கு என்ன செய்ய போறேன், நான் அடுத்து என்ன பண்ண போறேன், என்னோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, என் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, நான் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறேனே அப்படின்னு நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். அன்றன்றைக்கு தேவையான உணவை ஆண்டவர் உங்களுக்கு தர அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் சொன்னதை செய்வார். ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறைந்து திரிந்ததை நான் காணேன் என்ற வசனத்தின்படி ஒரு நாளும் ஆண்டவர் உங்களை அலைந்து திரிய விடவே மாட்டார். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, அன்றாட உணவை ஒரு நாளும் எனக்கு தாருமையா, எனக்கு தாருமையா. அன்றாட உணவை உங்களுக்கு தர அவர் வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, இன்று எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. எங்களுக்கு அதை தந்து எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.